என்ன சார்?
நான் சொல்றேன், முதல்ல நீங்க சொன்ன கருத்துல இருந்து முதல்ல ஆரம்பிப்போம். ஏன் வந்து போலீஸ் இந்த நடவடிக்கை எடுக்கல, நிர்வாகம் இந்த நடவடிக்கை எடுக்கலன்றதுக்கு முதல் காரணம், தீர்ப்பு வந்துருச்சு, ரைட்டா? ஜி ஆர் சுவாமிநாதன் போட்ட தீர்ப்பு வந்துருச்சு ஃபர்ஸ்ட். அதற்கு முன்னாலேயே இரண்டாயிரத்தி பதினேழாம் ஆண்டுல இரண்டு நீதிபதிகள் கல்யாண சுந்தரம், பவானி ராஜேந்திரன் போட்ட உத்தரவு இதே தீர்ப்பை மாத்தி சொல்லியிருக்கு. நல்லா கேட்டுக்கோங்க. ரெண்டாயிரத்தி பதினாலுல சுப்பிரமணியம்ன்ற ஒரு நபர் போட்ட வழக்குல, இது அதாவது கார்த்திகை தீபம் Tirupparankundram த்துல இந்த மாதிரி ஆகம விதிக்கு இல்லாம நிர்வாகம் தீபம் ஏத்துது. அதாவது உச்சி பிள்ளையார் கோயில்ல ஏத்துறது வந்து ஆகம விதிக்கு முரண்பட்டது. அதனால தர்காவில் இவங்க சொல்ற தீபத்தூண்ல தான் ஏத்தணும்னு ஒரு வழக்கு போடுறாரு ரெண்டாயிரத்தி பதினாலுல. அது அது வந்து என்ன ஆகுதுன்னா, அப்ப வந்து வேணுகோபால் அப்படின்ற ஜட்ஜி என்ன சொல்றாரு, ஒரு ஆர்டர் போடுறாரு, நீங்க ஆகம விதிக்கு எதிராக இருக்குன்றத நிரூபிக்காதனால இந்த வழக்கு தள்ளுபடி ஆகுது. அப்ப அவரு மேல்முறையீடு பண்றார் இரண்டாயிரத்தி பதினேழுல. மேல்முறையீடு பண்ணும்போது பவானி சுப்ராயனும் அதே போல நம்ம கல்யாண சுந்தரம் ஜட்ஜு ரெண்டு பேர் என்ன பண்றாங்க, அதே தீர்ப்பை கன்ஃபார்ம் பண்றாங்க. அதாவது இவர் ஆகம விதிக்கு முரண்பட்டு இந்த மாதிரி பண்றாங்க அப்படின்றத நிரூபிக்க தவறிட்டாரு. அதனால கோயில் நிர்வாகம் இத்தனை வருஷம் பத்து வருஷமா எந்த இடத்துல வந்து தீபம் ஏற்றிக்கிட்டு இருக்கோ அங்கேயே ஏத்தலாம்னு சொல்லுது. இது வந்து ஒரு தீர்ப்பு. இதே பிரேயரை தான் ரவி ராம ரவிக்குமார் என்ன செய்யறாரு, ஆகம விதிக்கு வந்து முரண்பட்டது, அதனால நீங்க வந்து மாத்தி அதாவது தீபத்தூண்ல வந்து நிர்வாகம் வந்து தீபம் ஏத்தணும் அப்படின்னு சொல்லுது. அதுக்கு ஜி ஆர் சுவாமிநாதன்ற தனி நீதிபதி தீர்ப்பு வழங்குறார். இப்ப ஏற்கனவே இரண்டு நீதிபதிகள் கொண்ட அமர்வு தெரிவிக்கப்பட்ட தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறதா இல்ல ஒரு நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் சொன்ன தீர்ப்பை அம அமல்படுத்துறதான்னு யாருக்கு, நிர்வாகத்துக்கு குழப்பம். குழப்பம் வரும் பட்சத்தில் அதுக்கு என்ன பண்ணுவாங்கன்னா, அரசு தலைமை வழக்கறிஞர் அவங்ககிட்ட ஒப்பீனியன் கேட்பாங்க. ஒப்பீனியன் கேட்ட போது எதுல எது வந்து எந்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறதுன்னு கேட்பாங்க. அவங்க வந்து இதற்கான கிளாரிபிகேஷன் சொல்ல பிறகுதான் நடைமுறைப்படுத்துவாங்க. இதுதான் நடைமுறை. அப்படின்னும் போது அதற்கான கால அவகாசங்கள் இல்லாத பட்சத்தில் அவங்க டிலே பண்ண அப்பீல் போயிருக்காங்க, மேல்முறையீடு போயிருக்காங்க.
தனிநபர் தீர்ப்பை வந்து நடைமுறை, தனி தனி நீதிபதி தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறதா, இரண்டு நீதிபதிகள் சொன்ன தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறதான்னு ஒரு கன்ஃபியூஷன் இருக்கு. அதுக்கு கிளாரிபிகேஷன் அரசு தலைமை வழக்கறிஞர்கிட்ட கேட்கிறாங்க. அரசு வழக்கறிஞர்கிட்ட கேட்கணும். கேட்கும் போது அவரோட கிளாரிபிகேஷன் வந்து அவங்க நடைமுறைப்படுத்துவாங்களே ஒழிய, ஜட்ஜி நேரடியா ஜட்ஜஸ் வந்து நேரடியா வந்து ஆர்டர் போட்ட உடனேயே அதை நடைமுறைப்படுத்த முடியாது. அதனாலதான் நீதிபதி கொடுத்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறதுல டிலே ஆகுது. ஒண்ணு. ரெண்டாவது, அங்க பதட்டமான சூழ்நிலை இருந்துச்சு. நீதிபதி கொடுத்த உத்தரவை நடைமுறைப்படுத்த சொல்லி அங்க கிட்டத்தட்ட பாத்தீங்கன்னா ஒரு ஐம்பதனாயிரம் அறுபதாயிரம் ஆர் எஸ் எஸ், சங் பரிவார், இந்து முன்னணி, பாரதிய ஜனதா அப்படியே கும்பல் நிறைய வந்துருச்சு. அங்க அதே போல தலைவர்களும் வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. அப்ப பதட்டமான சூழ்நிலை இருக்கும் போது ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போடத்தானே செய்வாங்க. இதுல என்ன ஆச்சரியம் இருக்கு?
Sir one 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 forty four போடலாம் சார், அங்க பதட்டமான சூழ்நிலை புரியுது.
ஆஹ்
சார் ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டதுக்கான காரணம் சொல்லிடுறேன்.
ஆனா இந்த தீபம் சார் சார் சதா சதா நாடார் சார் சதா நாடார் சார் சதா நாடார் சார் சதா நாடார் சார் நம்ம தொடர்ந்து பேசலாம்.
ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டதுக்கான காரணம் நல்லா தெரிஞ்சுக்க. உங்களுக்கு இன்னைக்கு காலையில அந்த விசாரணைக்கு வரும் பொழுது அது என்ன வேணா ஆகலாம், சரிங்களா? அந்த நீதிபதி சொன்னது செல்லாதுன்னு கூட அந்த நீதிபதி சொல்ல முடியும்.
சார் சதா நாடார் சார் நம்ம தொடர் சார் சதா நாடார் சார்
அப்படி இருக்கும் பொழுது ஏதாவது பதட்ட நிலை சூழல் ஏற்படும் இல்லையா?
சதா நாடார் சார் நம்ம தொடர்ந்து பேசலாம். சரவணகுமார் சார், நம்ம அங்க தீபம் ஏற்றுவதாலேயே அங்க பிரச்சனை வரும், நம்ம எந்த முடிவுக்கு வர முடியும்? அங்க தீபம் ஏற்றுனா மக்கள் எல்லாம் கூடுவார்கள், கூடுவா கூடுவார்கள்னு உங்களுக்கு தெரியும்.
சார் ஒண்ணு இல்ல சார், பிரச்சனையே வேணாம் சார், பிரச்சனை வேணாம். ஒரு ஐம்பதனாயிரம் பேர் ஒரு இடத்துல ஒரு தலை பட்சமா கூடுனா பதட்டமா இல்லையா அதை சொல்லுங்க நீங்க.
இல்ல, அங்க கூடுனது வெறும் பிஜேபி காரங்க தான். நாம எப்படி முடிவுக்கு வர முடியும்? திருவண்ணாமலை அதே நாள் அதே நாளில் அதே நாளில்
உண்மையாக சார், அங்க மைக்குக்கு மைக்கு பிரஸ் மீட் வச்சு பேசிக்கிட்டு இருக்காங்க சார். சண்டை போடுறாப்புல. நீங்க அந்த வீடியோ எல்லாம் பாக்கல, நீங்க அப்படியே அடிச்சு தள்ளி பேரிகாரெல்லாம் அடிச்சு போயிட்டு இருக்காங்க
இல்ல சரவணகுமார் சார், இல்ல சார், அவங்க எல்லாம் வந்தது எதுக்கு சார்? தீபம் ஏற்றணும்னு. ஏற்றி இருந்தா அவங்க ஏன் பிரச்சனை பண்ண போறாங்க?
சார். அங்க இருந்த யாருமே மதுரைக்காரங்க கிடையாது சார். முக்காவாசி பேரு எங்க இருந்து வந்தாங்கன்னே தெரியல
இல்ல, இருக்கட்டும் சார். நான் என்ன கேள்வின்னா, அவங்க வந்ததெல்லாம் தீபம் ஏற்ற சொல்லிதான் நீதிமன்றம் தீர்ப்பு கொடுத்திருக்கு. ஒன் ஃபார்ட்டி ஃபோர் போட்டு பிறகும் கூட
சார். நடைமுறை இருக்குல்ல சார், சட்ட நடைமுறைகள் வேணாமா? அதுதான் நான் சொல்றேன். நானு தனிநபர் தனிநபர் சார், தனி நீதிபதி கொடுத்த தீர்ப்பை நடைமுறைப்படுத்துறதா, இரண்டு நீதிபதிகள் சொன்ன ஏற்கனவே சொன்ன நடைமுறைப்படுத்திக்கிட்டு இருக்காங்க
சார் அந்த அந்த சார் சரவணகுமார் சார், உங்களுக்கு தெரியும், ஏற்கனவே சொன்ன தீர்ப்பு ஏற்றுக்கொள்ளாமல் தான் ராம ரவிக்குமார் திருப்பி நீதிமன்றத்துக்கு சென்றிருக்கிறார்.
சார். அதுதான் சொல்றேன் உங்களுக்கு, ஜுடிஷியல் டிசிப்ளின் ஒண்ணு இருக்கு.
இல்ல சென்றிருக்கிறார். அப்ப அதற்கு பிறகு இல்ல
இருங்க சார், ஜுடிஷியல் டிசிப்ளின் ஒண்ணு இருக்கு சார். அங்கதான் கன்ஃபியூஷன் ஆகுது சார். தனி நீதிபதி சொல்றதை விட இரண்டு நீதிபதிகள் சொன்னதுதான் மேலோங்கி நிற்கும். உச்ச நீதிமன்றம் பெருசா, உயர் நீதிமன்றம் பெருசா? உயர் நீதிமன்றம் ஒரு உத்தரவு போடுது, அதை உச்ச நீதிமன்றம் வேற உத்தரவு போட்டிருக்குன்னா உச்ச நீதிமன்றத்தின் தீர்ப்புக்கு உட்பட்டு தான் உயர் நீதிமன்றம் செயல்படணும். இரண்டு நீதிபதிகள் கொண்டு இங்க பாருங்களேன், ஒரு சின்ன உதாரணம் கேளுங்க. இதே ஜி ஆர் சுவாமிநாதன் கரூர்ல, ஏன்னா நெரூர்னு ஒரு ஊர் இருக்கு கரூர் மாவட்டத்துல நெரூர்னு, அதுல சதாசிவ பிரமேந்திர மடம்னு ஒண்ணு இருக்கு. அதுல வந்து எச்சில் நிலையில உருள்ற ஒரு சம்பவம் நடக்கும். அதுக்கு என்ன செய்யறாங்க, தடை போடுறாங்க. இரண்டு நீதிபதிகள் கொண்ட தீர்ப்புல தடை போடுறாங்க. அத இதே ரெண்டாயிரத்தி பதினேழுல ஜி ஆர் சுவாமிநாதன் நீதிபதி ஜி ஆர் சுவாமிநாதன் அல்ல அதை நடத்தலாம்னு ஆர்டர் போடுறாரு. அதை மறுபடியும் ஹைகோர்ட்டுக்கு கூட்டு போகும்போது அந்த அமர்வு என்ன செய்யுது, ஜி ஆர் சுவாமிநாதன் போட்ட ஆர்டர் தப்புன்னு சொல்லுது. அப்ப இந்த கன்ஃபியூஷன் வந்து நமக்கே இருக்கும் போது அட்மினிஸ்ட்ரேஷன் பண்ணுகின்ற நிர்வாகிக்கு இருக்குமா இருக்காதா?
இல்ல சார், அது சரி. ஆனா அந்த தீர்ப்புக்கு பிறகுதான் அந்த தீர்ப்பு எங்களுக்கு சாதகமாக இல்லை இந்த இந்த காரணம் நீங்க இல்ல
சார் பிறகு வந்ததுன்ற சார் பிறகு வந்ததுன்றது ஒண்ணு, அது வேல்யூவான்றதுதானே முக்கியம் சார்.
இல்ல அப்ப அப்ப கடைசியாக கடைசி கடைசியாக கொடுக்கப்பட்ட தீர்ப்பு அதுதான் இறுதி தீர்ப்பாக தான் பார்ப்பாங்க. இப்ப இதுல ஏற்பு இல்லைன்னா இல்ல ஏற்பு இல்லைன்னா மேல்முறையீடு அரசாங்கம் மேல்முறையீடு தான் செஞ்சிருக்கு. மேல்முறை அரசாங்கம் மேல்முறையீடு தான் செஞ்சிருக்கு.
அதத்தான் சார், அதாவது எடுத்தவொடனே சார் இங்க பாருங்களேன், எப்போதுமே ஒரு நீதிபதி ஒரு உத்தரவு போட்ட உடனே என்ன ஆகும்னா அதுக்கான நடைமுறை இருக்கு, சட்ட நடைமுறை.
இப்ப
அதுல கன்ஃபியூஷன் வரும் பொழுது அரசு தரப்பு வழக்கறிஞரை கேட்டுத்தான் பண்ணணும்.
அப்ப அப்ப நீதி நீதிபதிகள் நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பே தவறானது. இல்ல நீதிபதிகள் இப்ப நீதிபதிகள் கொடுத்த தீர்ப்பே தவறானது, அது செல்லுபடியாகாது அப்படின்னு சொல்றீங்களா?
இதுதான் ப்ரொசீஜர். இல்ல இல்ல செல்லுபடியா அதுல சந்தேகம் இருக்கும் பட்சத்தில் அரசு தலைமை வழக்கறிஞரை கேட்கணும். அதற்கான காலதாமதம் கிளாரிபிகேஷன் இருக்கு, அதை கேட்டுத்தான் நிர்வாகம் செயல்பட வேண்டும்.
தீர்ப்பு என்பது தேதி நேரம் இல்ல, தீர்ப்பு என்பது நேரம் தேதி குறிப்பிட்டு கொடுத்த பிறகும் இந்த கன்ஃபியூஷன் தொடர்ந்தா இதை நடைமுறைப்படுத்த வேண்டாம் அப்படின்னு சட்டத்துல இடம் இருக்கா? தெளிவாக கேட்கிறேன்.
இல்ல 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 அது நடைமுறைப்படுத்த வேணாம்னு சொல்லல. எதை நடைமுறைப்படுத்தணும்னு கன்ஃபியூஷன் வந்தா கிளாரிபிகேஷன் கவர்மெண்ட் பிளீடர்கிட்ட கேட்கணும்.
அப்ப சார் நீங்க சொல்றது சரின்னு எடுத்துக்கிட்டா கூட இந்த ஆறு மணிக்கு அவங்க தீபம் ஏற்றுகிற மனநிலையில் அரசாங்கம் இல்லை அப்படின்னு மனுதார தரப்புல போய் முறையிடுறாங்க. அப்ப அரசு தரப்புல இருந்து சொல்லலாம் எங்களுக்கு இந்த கன்ஃபியூஷன் இருக்குன்னு சொல்லி இருக்கணும். ஆனா என்ன சொல்றாங்க, நீங்க எப்படி அதுக்குள்ள நீதிமன்ற அவமதிப்புன்னு எடுத்துப்பீங்க? ஆறு மணிக்கு தான் சொல்லியிருக்கீங்க, இப்ப அஞ்சு மணி தான் ஆகுது, ஆறு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்க, நாங்க ஏற்போங்கிறத சொல்றாங்க.
சரி, அது சட்டம் சார், அதுவும் சட்ட வகைக்குள்ள தானே வருது.
அப்ப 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 சார் சரவணகுமார் சார், சரவணகுமார் சார் இல்ல சரவணகுமார் சார் நான் அதை ஏத்துக்கிறேன், நான் இல்ல நீதிபதியே அதை ஏத்துக்கிட்டு ஆறு அஞ்சுக்கு தான் எடுக்கிறார், நம்ம அதை புரிஞ்சுக்கிறோம்.
நீங்க ஆறு மணிக்கு
ஆனா இதுதான் சிக்கல்னா ஐந்து மணிக்கே இந்த வாதத்தை நீதிபதி முன்னால வச்சிருக்கலாமே.
அப்ப நீதிபதிகளுக்கு புரிந்து கொள்வதற்கோ இல்ல அதற்கேற்ற மாதிரியான தீர்ப்புகளை வழங்குறதுக்கோ நேரம் இருந்தது. அப்ப நாங்க ஆறு மணி வரைக்கும் வெயிட் பண்ணுங்கன்னு வெயிட் பண்ண வைக்கிறது அரசுக்கு தெளிவான நோக்கம் இல்லை, அதாவது தெளிவான பார்வை இல்லை, நோக்கம் வேறதாக இருக்கிறதோ அப்படின்னு இவங்க எழுக்கிற கேள்விக்கு சப்போர்ட் பண்ற மாதிரி தானே சார் இருக்கு. நீங்க சொல்ற இதே பதில கோர்ட்ல சொல்லி இருந்தா இவ்வளவு குழப்பம் இல்லையே.
இல்ல, இப்ப அரசு தரப்ப வந்து சட்ட நடைமுறைகளை ஃபாலோ பண்றாங்க, ரைட்டா? நீங்க அஞ்சு மணிக்கு சொல்லல ஆறு மணிக்கு சொல்லலைன்னா அதுல உள்நோக்கம் இருக்கு இல்ல, அதுக்குள்ள போலாம். வகைமுறையை சொல்றோம், சட்டம் நடைமுறைகளை சொல்றோம். அதுல ஏன் இப்ப வந்து கார்த்திகை தீபம் ஏத்தக்கூடாதுன்னே சொல்லலையே, நிர்வாகம் தான் ஏத்தி இருக்குல்ல சார். Tirupparankundram மலை மேல ஏத்துச்சுல, தீபம் ஏத்தக்கூடாதுன்னு சொன்னாரு, அந்த இடத்துல ஏத்தல, அவ்வளவுதானே ஒழிய கார்த்திகை தீபம்.
தீர்ப்பு.